டீ ஆற்றிட்டோம். டீ குடிச்சிட்டு டக்கு டக்குன்னு ரெடி ஆகலை, டைம் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு நம்ம ரெடி ஆகும். வந்து 3 பேருமே கிளம்பிட்டோம்.
ஸ்ரீ கரியகாளியம்பிகாயாः பாதாரவிந்த கமலயோः.
Families good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஐ மீன் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை கும்பாபிஷேகத்துக்கு போனது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்து என்னங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது கோயில் கும்பாபிஷேகம். நேற்று வந்து விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் 5-6 வருஷத்துக்கு அப்புறமா கும்பாபிஷேகத்தை கண் குளிர பார்த்தோன்னா அது நேற்று வியாழக்கிழமை விநாயகர் கோயிலில் தான். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கரிகாளியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம். ஸோ அதனால தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்றைக்கி நான், ரக்ஷோ, நிரு எல்லாருமே ட்ரெடிஷ்னலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடியாக இருக்கோம். என்னோடய சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்னோடய சாரீ வந்து பிறந்தநாளுக்கு கிஃப்டாக வந்துச்சு. இவ்வளோ நாளாக செப்டம்பர் மாதம் வந்தது. இவ்வளோ நாளாக அதை கண்டுக்கவே இல்லை. சொல்லி கோயிலுக்கு போகிறோமே, எதுவுமே என்கிட்ட வந்து ப்ளவுஸு செட் ஆகலை அப்படிங்கிறனால ப்ளவுஸு ஒரே நாளே ரெடி பண்ணி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்போ ரக்ஷு இருக்குது?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேல் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம டீ ஆற்றிடலாம். டீ ஆற்றிட்டோம். டீ குடிச்சிட்டு டக்கு டக்குன்னு ரெடி ஆகலை, டைம் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு நம்ம ரெடி ஆகும். ஏத்தாங்க செம்ம டென்ஷனில் இருக்குங்க.
என்ன பண்ணுறீங்க? தெரியுது மூஞ்சி பார்த்தாலே.
அவங்க பல்லு வேற வலிக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இதை கூட நைட்ல இருந்து பயங்கர பல்லு வலி, என்னால் ஒன்றுமே முடியல.
ஏன் இந்த சாரீ கலரும் முந்தானி ப்ளவுஸ் கலரும் முந்தானி கலரும் ஒன்றா? எங்கே திரும்ப?
இல்லைடா, இப்போ என்னால் திரும்ப முடியாது.
சரி, எங்கள் அக்காவும் சாரீ கட்டிட்டாங்க. நான்லாம் சாரீ கட்டல, யாரும் எதிர்பார்த்துடாதீங்க. சரி, நானும் போயிட்டு ரெடியாக வரேன். ஓகே. இவன் ஏம்மா இப்போ அவு அவுன்னு கத்திட்டு இருக்கிறான்?
தெரில, நான் வந்து ரெடி ஆகிட்டேன். செயின் போட்டு புட்டெல்லாம் வச்சுட்டு பொண்ணு மாதிரி பூ வச்சிருக்கேன். அதே போல இந்த பக்கமா என் பொண்ணை வந்து பொண்ணு மாதிரி.
அப்போ இத்தனை நாளாக எப்படிக்கா? அப்போ இத்தனை நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் என்ன?
இது வந்து பொண்ணு கெட்ட பொண்ணு டே, இவனோட கெட் ரெடி வித் மீல நான் வந்து பொண்ணு கெட்ட போட்டிருக்கேன்னு சொல்லி போட்டு விடு.
ம் சரி, சந்தனா சொன்னீனே.
அழகா இருக்கு. லைட்டா சந்தனட்டை போடு.
இல்லை இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கேன்னு சீன் போடுறாங்க, அவ்வளோதான்.
ஆமா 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 ஆமா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்து ஸ்டோரி போடலாம், ஸ்டேட்டஸ் போடலாம்.
இல்லை, எனக்கு ஒரு டவுட் மம்மி.
ஏன் மம்மி?
இந்த பக்கம் மட்டும் ப்ளவுஸோட நாட்டு இழுத்துட்டு இருக்குது, அந்த பக்கம் ஏன் இழுக்காம இருக்குது?
ஏன்னா அந்த பக்கம் பீற மாதிரி இருக்குது.
எப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. சரி நீ வா, உனக்கு நான் தலை சீவி விட்டுறேன்.
வாரேன்.
கையெடுமா.
வலிக்குதுமா?
மண்டையிலலாம் சந்தனமா?
யார் மண்டையில? இல்லை, கொடுமை என்னன்னா நேத்து வந்து இந்நேரம் வண்டி எடுத்துட்டோம்.
சரி, ஃபர்ஸ்ட் நீ நாட்டுக்கட்டு.
இன்னைக்கு வந்து இன்னும் மேக்கப்பே முடியல. என்ன பண்றது?
மண்டையில எவ்வளவு சந்தனம்?
காலைல எந்திரிக்கவே இல்லை இந்த மேடம்.
செம்ம கோவம் எனக்கு காலைல.
ஆமா, நேத்து 5 மணிக்கு எழுப்புனீங்க, இன்னைக்கு நான் தான் 4 மணிக்கு எழுப்ப சொன்னேன்.
நான் 4 மணில இருந்து நாய் கெஞ்சுற மாதிரி கெஞ்சுறேன்.
அப்பயும் எந்திரிச்சிட்டு படுத்துட்டு
வேண்டாங்க.
4:05க்குலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நானும் டைம் வாட்ச் பார்த்தேன்.
பார்த்துட்டு என்ன பண்ண?
எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு படுத்துங்கிட்டேன்.
கேட்டுப்பாங்க.
இதில் போர்வையெல்லாம் எடுத்துட்டோன்னே மேடை சுற்றிக்கிட்டு படுத்துருந்துச்சு.
நாட்டு சொப்பி வந்து எட்டி ஒத்திக்கலாங்க.
மேடை சுற்றிக்கிட்டு பேய் மாதிரி படுத்து கிடந்துச்சு.
நிஜமா எனக்கு தோணுச்சு தெரியுமா?
காலையில் நீ எப்படி சுத்திட்டு இருந்தேன்னு சொன்னா உனக்கு தான் அசிங்கம்.
இல்ல, நான் குளிச்சுட்டு வந்துட்டு தலை காயறதுக்காண்டி நான் பண்ணியிருந்தேன்.
அது எப்படி காலையில சுத்திச்சு நீ தானக்கா பார்த்த? அம்மா, ஸ்டெப் எல்லாம் எடுக்க வேண்டாம், எடுத்த கிளிப்பு போட்டு எப்பயும் போல சீவி விடு, அவ்வளவுதான்.
ஓஹோ, சரி சரி.
இதான் சாப்பிடணும்னு வச்சு மண்டியில இடிக்குது பாரு.
ஆமா, சரி ஓகே, டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுவோம்.
இப்ப எங்க அம்மா கண்ணு முன்னாடி மாங்காய் சாப்பிட்டு எப்படி இருக்கும்?
வந்து 3 பேருமே கிளம்பிட்டோம்.
இன்று பிறந்த நாள் கண் நாள் கொண்டாடு.
என்னது
நேற்று எங்க அம்மா எனக்கு மாங்காய் வாங்கி தரல.
மாங்காய் வாங்கி தரலையாமா நேற்று?
ஆமா, வீட்டுல மாங்காய்
நீ பழமா வாங்கி வாங்கி வைக்கிற, காய் வாங்கி வச்சா உனக்கு என்னவா?
பறிச்சு படுக்கவே இல்லை.
எதுக்கு தொலைச்சிட்டு வரதுக்கா கூட்டத்துல? Tippu's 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 bakery free promotion. Tippu's bakery.
Sorry, கடையில ஆள் இல்ல.
10,000 பணத்தை எடுத்து
அம்மோ,
ஸ்வஹிருதி சம்யோக்ய
நம்ம அங்க போலாம். வருவாங்க வருவாங்க.
ஸ்ரீ கரியகாளியம்பிகாயாः பாதாரவிந்த கமலயோः சர்வஜன லோகக்ஷேமார்த்தம் நஷ்டபுஷ்பார்ச்சனம் கரிஷ்யே. ஓம் தயாராக உள்ளது. அனைத்து பக்தமையவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து கும்பாபிஷேக காரியத்தை நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய் சொல்லுங்க.
இப்பொழுது கலசம் யாகசாலை வலம் வந்து.
இல்லடா, ஒரே டைம்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரே டைம்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த கலசம் இதுனாங்கன்னா தண்ணி சாமி குடி.
அவதீனாபகும்பிய ஆதார சக்கரே நமः. சாலகோபுர தேவதாभ्यो नमः. கிருஷ்ணபுத்திர கருப்பண்ண சுவாமி விமான சர்வேதாம் சமகாலே சம்பூஜ்ய அஸ்திராஜ நமः அஸ்திராஜ நமः. சதுர்திக்ஷோபன்யஸ்ய मध्ये ஆதார சக்கரே நமः. ஆவாகனே ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன தாளத்ரய தேனு நமோ முத்ராஞ்ச பிரதஸ்ய பாத்யாஜபனார்யாணி தத்வா ஸ்நானாந்த புஷ்பாட்சரைः அभ्யர்च्य ஆத்மரத்வாய நமः வித்யாரத்வாய நமः சிவசர்வாய நமः சர்வதத்வாதிபதே ஐம் தேவதாभ्यो நமः.
பின்னாடி
ஸ்தூலலிங்க கருப்பண்ண சுவாமி விமான தேவதாभ्यो நமः. கரியகாளியம்பிகாஸ்தித பீமருத்ராணி கரியகாளியம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. இப்பொழுது கருப்பண்ண சுவாமி சாலகோபுரம் மற்றும் கரியகாளி அம்பிகை விமான கலசங்களுக்கு சமகாலத்தில் மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற உள்ளது. பக்தர்கள் ஒன்றிணைந்து மனதார பிரார்த்தித்து நமது இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக விளங்கக்கூடிய கரியகாளி அம்பிகையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் கர்த்தவேன பிரஜா பூத மயிஷம் சகலவாதி வாசி. சந்திராம் ஹிரண்மதே லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீர்மதகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதங்காவோ தாஸ்யோ ஸ்வாஹா புருஷானகம் மகாலக்ஷ்மீ ச வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி
லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
தெய்வ அனுகிரகத்தினாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கேற்ப தெய்வத்தை சுவாமி அம்பால, ஏன்னா அம்பாலும் சுவாமியும் ஒரு பாதி ஒரு உடலே இருப்பாங்க. அப்படி பார்வதி பரமேஸ்வரனுடைய தனிப்பெரும் கருணையினாலே நமது கனியாமூண்டி அருள்மிகு கரியகாளியம்மனுடைய ஆலய மகா கும்பாபிஷேகத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ரொம்ப பெரிய விஷயம். ஐயா அவர்களை பற்றி பேச தெளிப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. யாரும் கிட்ட கேட்க வேண்டாம், உங்க இடத்துலயே தீர்த்த அம்பாள் அருள் பண்ணுவா என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது மகா கும்பாபிஷேகம்.
சகலவாத்தியம். ஓம் நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கரியகாளியம்பிகை திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நமோ தேவ்ஜி மகாதேவ்ஜி சிவாஜி சததன் நமஹ. நம பிரகிருதி பத்ராஜி நியதா பிரணதாஸ்பத.
மணந்ததோர்
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
இணை வழுவீரோ கண்டதோர் இடம் மணந்ததோர் வான்மறையார் இடம் கொண்டிருந்தார் இணை வழுவீரோ சென்ற காலத்தின் பழுதினால் அதிகாலத்தின் சிறப்பு இன்று எழுந்து அருள பெற்ற பேரீதனால் எற்றைக்கும் திருவருளுடையோ நன்றியில் நெறியில் அடி அழுந்திய நாடும் நற்றமிழ் வெந்தல் உயிர்ந்து வென்றி கொள் திருநீற்றி ஒளியினில் விளங்கும்.
கரியகாளியம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. தூபதீப நிவேத்யாதிகம் கிருத்வா.
நல்லா தெரியுது.
வச்சுக்கிட்டீங்களா?
தெரியல, லைட்டு மட்டும் தான் தெரியுது, என்னன்னு தெரியல.
சாமி போட்டோ தெரியலையாம்மா, லைட் தான் தெரியுது.
ஆ, உருவம் மட்டும் தான் தெரியுது, முழுசாலாம் தெரியல. ஆனா நல்லா இருக்கு.
திருவிழான்னு வந்தாலும் நைட்டு தான் அது ஒரு மாதிரி ஸ்பெஷலாக இருக்கு. ஆமா, சூரியன் லைட் அது இதெல்லாம்.